அனைவருக்கும் சமக்கல்வி வேண்டும் அப்படின்ற இயக்கத்தின் சார்பாக இரண்டு நாட்களுக்கு முன்பு எங்களுடைய மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் தலைமையில் கையெழுத்து இயக்கம் துவங்கப்பட்டது. மூன்று மாதத்தில் ஒரு கோடி கையெழுத்துகள் பெற வேண்டும் அப்படின்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு ஒவ்வொரு மாவட்டத்தில் இந்த இயக்கம் நேற்று துவக்கப்பட்டது. அதன் பொருட்டு chennai கிழக்கு மாவட்டம் காரப்பாக்கம் நூற்றி தொண்ணூற்றி எட்டாவது வட்டத்தில் நேற்று நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தலைவர்கள்லாம் வந்திருந்தாங்க. பொதுமக்கள் கலந்துக்கிட்டு கையெழுத்து போட்டாங்க. அந்த விஷயத்திற்காக ஒரு போலி கேஸ் போட்டு இதில் வந்து சமுதாயத்தில் பதற்றத்தை உண்டாக்குறாங்க அப்படின்ற ஒரு வழக்கு போட்டு எங்களை வந்து இப்போ கைது செஞ்சுருக்காங்க. அதாவது பள்ளி வளாகங்களில் கஞ்சா விற்பவர்களெல்லாம் பிடிக்க முடியாமல் இந்த மாதிரி கல்விக்கு சமக்கல்வி சம உரிமை வேணும் அப்படின்னு கேட்குறவங்க மேலே வழக்கு போடுறதுலே இந்த அரசாங்கத்தினுடைய ப்ரையாரிட்டிஸ் எப்படி இருக்குன்றது நம்மளுக்கு தெரியுது. இன்னைக்கு chennai முழுக்க நம்ம மகளிர் தின நிகழ்ச்சி கையெழுத்து இயக்க நிகழ்ச்சிக்கு ஆயிரக்கணக்கான போலீசார் bjp கூட்டத்தை கண்காணிக்கிறதுக்காக அனுப்பப்பட்டிருக்காங்க. இப்படி அனுப்பும்போது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஆகிறது இயல்பு தான். நிச்சயமாக இந்த வழக்கை உடைச்சிட்டு நாங்கள் கண்டிப்பாக வருவோம். இது போலி வழக்கு அப்படின்றத தெரிவிச்சுக்கிறோம். எங்களுக்கு வந்து மேஜிஸ்ட்ரேட் பெயில் கிடச்சிருக்கு. முகாந்திரம் எதுவுமே இல்லைன்றது எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் அரசியல் வழக்காக பதியப்பட்டிருக்கின்றது. நீதிமன்றத்தில் சென்று இந்த வழக்கை உடைக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். எதை கண்டும் நாங்கள் அஞ்சுவதற்கு தயாராக இல்லை. நாங்கள் அனைவருக்கும் சமக்கல்வி அப்படின்ற இயக்கத்தில் எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் அரசாங்க பள்ளி மாணவர்கள் தனியார் பள்ளி மாணவர்களுக்கு ஒரே மாதிரியான கல்வி வேணுன்ற கோரிக்கை எடுத்துட்டு மக்கள் கிட்ட போகிறோம். மக்கள் கிட்ட இதுக்கு கிடைச்ச எதிர்பார்ப்புக்கு பயந்து எங்கள் மேலே வழக்கு போட்டு இந்த கையெழுத்து இயக்கத்தை முடக்கலான்னு இந்த அரசாங்கம் நினைக்குது. அப்படி நினைச்சா அது பண்ண முடியாதுன்றதை நான் தெளிவாக இந்த அரசாங்கத்துக்கு தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
கையெழுத்து இயக்கம் இப்போ அப்படியே தொடர்ந்து நடைபெற்றிருக்குமா? இது போல
நிச்சயமாக தொடர்ந்து நடைபெறும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதில் நாங்கள் எந்த தவறுமே பண்ணலை. இவர்கள் புனையப்பட்டிருக்கின்ற வழக்கு கீழே எங்களுக்கு எதுவுமே சம்பந்தம் கிடையாது. முடக்குவதற்காக செய்யப்பட்ட ஒரு விஷயம். நிச்சயமாக இதை வென்று வருவோம் நாங்கள். நன்றி.
Okay, thank you.
Thank you. வந்துக்கிட்டு கையெழுத்து போட்டாங்க. அந்த விஷயத்திற்காக ஒரு போலி கேஸ் போட்டு இதில் வந்து சமுதாயத்தில் பதற்றத்தை உண்டாக்குறாங்க அப்படின்ற ஒரு வழக்கு போட்டு எங்களை வந்து இப்போ கைது செஞ்சுருக்காங்க. அதாவது பள்ளி வளாகங்களில் கஞ்சா விற்பவர்களெல்லாம் பிடிக்க முடியாமல் இந்த மாதிரி கல்விக்கு சமக்கல்வி சம உரிமை வேணும் அப்படின்னு கேட்குறவங்க மேலே வழக்கு போடுறதுலே இந்த அரசாங்கத்தினுடைய ப்ரையாரிட்டிஸ் எப்படி இருக்குன்றது நம்மளுக்கு தெரியுது. இன்னைக்கு chennai முழுக்க நம்ம மகளிர் தின நிகழ்ச்சி கையெழுத்து இயக்க நிகழ்ச்சிக்கு ஆயிரக்கணக்கான போலீசார் bjp கூட்டத்தை கண்காணிக்கிறதுக்காக அனுப்பப்பட்டிருக்காங்க. இப்படி அனுப்பும்போது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஆகிறது இயல்பு தான். நிச்சயமாக இந்த